ஏப்ரல் தேதி சார் பாலக்காடு எப்படி வெயிலாக இருக்குன்னு பார்த்துங்க கூப்பிட்டார் சார் நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் எது சார் அப்படின்னு கேட்டார் சார் சென்னை டெண்டி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார் இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்துருங்க சார் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்றீங்க அட்லீஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நமக்கு என்னென்ன ஒரு பேர் டேரக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரு என்ன சார் ஷாட் அப்படின்னா நீங்க வெயில்ல படுத்துருக்கீங்க அதாவது பன்னெண்டரை மணிக்கு நான் படுத்துருக்கேன் கேமரா எங்க இருந்து தாண்டி ஒரு ட்ரோன் வருது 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 ரெண்டு மூன்று நிமிஷம் நான் கண்ணு திறக்கலாமா ஒண்ணுமே தெரியல என்னன்னா நானா இவங்களை தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன் பாலா சார் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன் பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போயிட்டார் அதுக்கப்புறம் திருப்பி அவர் மூஞ்சி பக்கத்தில் போய் நின்றேன் அப்புறம் என்னை பார்த்து சொன்னார் தமிழ் படம் பார்த்தேன் நல்லா இருந்தது நிலம்பு இருக்கா சார் நீங்கள் சொன்னீங்க அன்னைக்கு சும்மா சொன்னீங்களா சீரியஸாக சொன்னீங்களான்னு தெரியல ஆனால் நீங்கள் இங்கே சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார் அந்த வெற்றிமாறன் சார் அவள் பெரிய ஃபேன் அண்ட் ரேடியோ டைம்ஸ் நிறைய தடவை அவர்கிட்ட பேசியிருக்கோம் நிச்சயமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை நிச்சயமாக அவர் மறந்துருப்பார் ஸ்டேஜில் நேபப்படுத்துகிறேன் உங்களுக்கு ஸோ இங்கே அட்ஜஸ்ட் ஆகிட்டு டூ சார் எல்லா சர்பாவும் பேசுகிறேன் ஆக்டர் சர்பா என்னென்னா மேடைக்கு வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க ராம் சார் அப்படி இப்படி அவர் மாதிரி ஒரு டைரக்டர் இல்லை சார் கொச்சி காரிங்க அவ்வளோ சொன்னாங்கல்ல சார் ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் படத்தை பற்றி பேசலை ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன் நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காட்டில் சார் லொக்கேஷன் வந்துடுங்க அப்படின்னாரு அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னையில் யாருமே லொக்கேஷன் நம்ம கூப்பிட மாட்டாங்க ஷூட்டிங்க்கு தான் வர சொல்லுவாங்க ஏன்னா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றாருன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன் ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க சார் ஃபஸ்ட்டு டே அவர் இம்ப்ரெஸ் பண்ணுறேங்க ஓகே ஃபஸ்ட்டு டே போனேன் லொக்கேஷன் போனேன் லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அந்த ஏரியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு ஒரு ஏரி இருந்தது ஃபஸ்ட்டு இல்லை அவ்வளோ பெரிய டேரக்டரு சார் அதெல்லாம் தெரிய மாட்டேறாரு சார் அப்படின்னு தூக்குனா ஒரு நாற்பது கிலோ அந்த ஏனி சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லை அப்படின்னாரு செம்ம வெயிட்டாக இருக்குது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்னா அது ஷோர் அப்படின்னாரு என்ன இவ்வளோ கேட்குறாரு ஷியூர் தான் சார் அப்படின்னா இந்த ஏனியை தூக்கிட்டு தான் சார் நீங்கள் நேராக போனீங்கன்னா ரயில்வே ட்ரேக் வரும் அதை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னாரு திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ரக்கே இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு கார்டு இருக்குது ஒன்றே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டேன் கொஞ்சம் ரைஸ் செய்து இந்த ஏனியை வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு இவன் என்ன கேட்டால் எதாவது ப்ராப்ளம் மச்சலாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார் ரெடி காலைல ஷூட்டிங் சார் காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏனியை தூக்கிட்டு போகிறேன் நான் கேமரா எங்கே இருக்குது எது இருக்குதுன்னு தெரியல சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன் ஃபஸ்ட்டு தேர் என்னால் சார் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது ட்ரெயின் பண்ண நான் வந்து அந்த அந்த கல்லாக இருக்கலாம் தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன் கட்டுக்கிட்டு யாரும் சொல்ல அஞ்சு விஷயமா யாருமே வரவே இல்லை அப்புறம் ஓடி வர ராம் சார் உடனே சிவா கலக்கிட்டீங்க சூப்பர் சொல்லப்படுறார் பார்த்தா ஆ அப்படின்னாரு என்ன அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேண்ணா நான் ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னாரு நீ நல்லா பண்ணலனா பரவாயில்ல இந்த ஏக்கி நீ ஏன்னா தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல ட்ரெயின் கலரே பிடிக்கலாம் நான் என்ன பண்ணுறது ட்ரெயின் கலர் பிடிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்று ட்ரெயின் வருது சார் திருப்பியா திரும்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் ஸோ ஒன்று பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு திருப்பி ஒரு எயிட் ஆ சார் ட்ரெயின் வருது சார் திருப்பி அங்கே ட்ரெயின் வர டைமும் நான் போகிற டைமும் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் ஸோ திருப்பி போகிறேன் தீ போ பாலக்காட்டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின் காலையில் போகிற ட்ரெயின் எம் இருந்தது இப்போ ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ள போகிறாங்க அவங்களுக்கு என்ன நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு இவன் ஏன் நான் கேமராவே இல்லாமல் ஏனியோட தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு தான் கத்துறேன் உனக்கு ஒரு அசி அசிமா வருச்சுங்க இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணா அப்படின்ட்டு அது வேற பயமாக இருக்கு அவன் வேறு அப்படி போகிறான் அங்கே நான் பேச மாட்டிங்களா அவ்வளோ பேசுறீங்க அப்படின்றான் ஒருத்தன் இப்போ இவனை பாக்குறதா இவனை திட்டுறதா அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன் அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நினைச்சு அன்னைக்கு வருத்தப்பட்ட ஒரு நாள் சார் அன்னைக்கு நான் ஸோ அப்படி போச்சு ட்ரெயின் பார்த்த உடனே அப்பா ட்ரெயின் போச்சு அப்படின்னு சொல்லி தள்ளி உள்ளே போனேன் ஓபடி வந்தார் சார் ட்ரெயின் போச்சு நீங்கள் ஏன் சார் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா சார் இப்போ ட்ரெயின் போனால் அப்படி பார்த்து தானே சார் போவோம் அப்படின்னா அது பின்னாடி ஒரு கேமரா இருக்குது சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நாளைக்கு இருந்து ஒரு ட்ரெயின் வருது சார் அப்படின்னா இதுதான் தான் டே ஷூட்டிங்கு ஓகே அதுக்கப்புறம் என்னை கேட்டாரா அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னா சென்னை டுவெண்ட்டி டூ கட்ட தமிழ் ஒரே டைம் தான் வந்தது அதுலேருந்து படம் பண்ண படம் பண்ணணுன்னாரு நானும் அதை நம்பி என்ன என்னை எவ்வளோ நம்புறது அது எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் தேதி சார் பாலக்காடு எப்படி வெயிலா இருக்குன்னு பார்த்துங்க சூப்பர் சார் நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் எது சார் அப்படின்னு கேட்டார் சார் சென்னை டென் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார் இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்துருக்கும் சார் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறிங்க அட்லீஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நமக்கு என்ன ஒரு டேரெக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரே என்ன சார் ஷார்ட் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார் நீங்கள் வெயிலில் படுத்துருக்கீங்க அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்திருக்கேன் கேமரா எங்கேருந்து ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்கு அங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது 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 ரெண்டு இல்லை மூன்றரை நிமிஷம் வருது இப்போ இது வந்துருச்சா நான் கண்ணு திறக்கலாமா ஒன்றுமே தெரியல கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கேமராக்கு மேலே சூரியன் இருக்கு எதுனா கண்ணை திறந்து திருப்பி ஒன்னூறு வேற போய்ட்டு பார்த்தா அன்னைக்குதான் தான் என் கூட இருக்காங்களா என் டீம் இவ்வளோ ஜாலியாக நான் அவங்கள பார்த்ததே இல்லை கைப்பற்ற பாருங்கள் அவன் என்டீன் தான் ஓ ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப லவ் பண்ணுற தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இதெல்லாம் ஜோக்ஸ் அப்பாட் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு நிறையா பண்ணணுன்ட்டு கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன் நமக்கு ஆஸ்கர்லேருந்தே நிறைய இன்விடேஷன்ஸ்லாம் வந்து அங்கே போகல நான் பிகாஸ் நிறைய ஒர்க் இருந்ததுனால பட் ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் ராம் சாரோட போனேன் அங்கே வந்து இருக்கிறதுலே பெரிய தேட்டரில் வந்து எங்கள் படத்தை ஸ்கிரீன் பண்ணாங்க தேட்டர் உள்ளே சீட் கிடைக்காம நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணாங்க ஃபிலிம் பை ராம் அப்படின்ன ஒன்று அவங்க எழுந்து நின்று கை தட்டினது பார்த்தா வச்சுங்களேன் அது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம் இஸ் அசிட் இன்றைக்கி வந்து பாலா சார் வந்து ஏன் எல்லாேருக்கும் பிடிச்ச ஒரு தான் அவர் வாழ்க்கையில் அவர் சாதிச்சிருக்காரு அவர் வந்து இங்கே சொல்கிறாரு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா சார் இங்கே வந்திருக்க எல்லாருமே பிகாஸ் பியோல் லவ் யூ ஸோ மச் நிச்சயமாக உங்கள் நல்ல மனசுக்கு நீங்க நிறையா படம் பண்ணுவீங்க அண்ட் உங்க நல்ல ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லை நான் இருக்கேன்றது தான் அப்படி டீசண்டாக சொல்ல வந்து நிச்சயமாக சார் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு பி ஏ பாடம் பறந்து போ அண்ட் ஒன்று நிறைய நிறைய விஷயம் இருக்குது சார் அது வந்து நான் சொல்லலாமான்னு தெரியல ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வேற பட் இது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் வரும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் சொல்கிறேன் அவட தேங்க் தே என்டையர் கேஸ்ட் த்ரூ மித்துல் மித்துல்லாம் ஃபஸ்ட்டு டே வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அமைதியாக பயமாக இருந்தான் ஒரு தேர்ட்டி டேஸ் காட்டதுக்கப்புறம் நாளைக்கு இன்னும் பைக்கில் போகிற ஷாட்டு அலங்கமாக இது ஒன்னூர் போவோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் ஆகிட்டேன் அதுக்கப்புறம் வந்து இந்த ஷாட் சரியில்லை கொஞ்சம் கேம் அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சுட்டா அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணி எங்கள் எல்லாத்தையும் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் ராம் சார் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வருஷம் படம் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டில் யாருமே கேட்காத ஒரு வந்து உங்கள் வீட்டை கேட்டில் என்கிட்ட கேட்டாங்க உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு டே பூஜை வந்து நடந்தது யூ இன்வைட் ஆல் யுவர் நேபர்ஸ் அதுதான் நம்ம வந்து பண்ணோம் அப்போ உங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க இந்த படம் ஜாலியாக இருக்கும் அப்பா அப்படின்னு கேட்டாங்க என்ன ஸோ நான் சொல்கிறேன் இன்றைக்கி படம் முடிஞ்சிச்சு படம் ஜாலியாக இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிச்சயமாக இந்த படத்தில் வந்து அப்பாவை பற்றி ராம்சா சொல்லியிருக்கார் ராம் சார் அப்பா இந்த படத்தை ஷூட்டிங் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தாரு அப்போ அவர் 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 ஃபேஸ் எவ்வளோ ப்ரௌடாக இருந்ததுன்னு தெரியும் இன்றைக்கி வந்து சொன்னார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மென்ஷனிங் தட் அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்களாம் அதில் என்ன தானே இப்போ அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டாங்களாம் உண்மையிலே சார் ராம் சார் லவ் யூ ஸோ மச் சில பசங்களுக்கு வந்து அப்பா வந்து எந்த அளவுக்கு அன்பு வச்சிரு சொல்ல தெரியாது பசங்களுக்கு ஓகே அண்ட் எல்லா பசங்களும் அவங்க அப்பா அம்மாலாம் பெரிய அன்பு வச்சுருக்காங்க சொல்ல தெரியலனாலும் அந்த அன்பு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அன்பு ஓகே அண்ட் அந்த அன்பை உங்களுக்கு மேலே வச்சுருக்காரு லவ் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் வேறு ஒன்றும் இல்லை இந்த படம் ஃபோர்த்து வருது உங்க சொல்கிறேன் ஃபோர்த்து வருது அண்ட் மிஷ்கின் சார் என்னன்னா இந்த படத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் வந்தார் சார் நீங்கள் ஆடியோலாம் சொல்வீங்களேன்னு சொன்னால் இல்லை நான் ஜப்பானில் இருக்கேன் அப்படின்னாரு ஜப்பான்லேருந்து கேன்சல் ஆகி எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனால் நீங்கள் ஜப்பான் போனீங்களானே எனக்கு தெரியல ஆனால் இருந்தாலும் அவர் எங்கேருந்தே இங்கே வரும்போது சொன்னார் உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னாரு ஏன்னா மிஷ்கின் சார் பேசும்போது நான் நிறைய யோசிச்சு நிறைய கேட்டிருக்காரு அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மனசார வந்து பாராட்டுறாரு அந்த குணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் யர் வேர்ட்ஸ் அண்ட் இது குழந்தைங்க படம் திருப்பி வர்றதா இது குழந்தைங்க லவ் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ